நீதிமான்களை அழைக்க வரவில்லை. அவர் எல்லாரையும் அழைக்க தானே வந்தார், எல்லாருக்காக ரத்தம் சிந்தினார், உண்மை. ஆனால் எவன் ஒருவன் தன்னை நான் நீதிமான், என்னுடைய வழியிலே நான் ரட்சிக்கப்பட்டு விடுவேன், என்னுடைய வழியிலே நான் அவரை தேடுவேன், என்னுடைய வழியில நான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசித்து விடுவேன், என்னுடைய வழியில சொர்க்கமோ மோட்சமோ அதற்குள் நான் பிரவேசிப்பேன் என்று சொல்லி விரும்புகிறதான அல்லது நம்புகிறதான ஒருவனுக்காக ஆண்டவர் வரவில்லை. அந்த அர்த்தத்தில் தான் நீதிமான்களை அழைக்க அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது ஒரு கசப்பான உண்மை. எல்லாருக்காகவும் வந்தவர் அல்லவா, எல்லாரையும் நேசிக்கிறவர் அல்லவா? ஆனா இப்படி சொல்றாரே இயேசு, உண்மைதான். நீதிமான் என்று சொல்லி தன்னை நினைத்து கொண்டிருக்கிறவனை அழைக்க அவர் வரவில்லை, அவனை அழைக்கவும் இல்லை. தன்னை தான் நீதிமான் என்று நினைக்கிறவன் அவருக்கு வேண்டாம். தன் ரட்சிப்புக்கு தானே வழியை தெரிந்து கொள்ளுகிறவன் அவருக்கு அருவருப்பானவன். நமக்கு தெரிய வேண்டும், இயேசுவை அன்றி வேறு வழி இருக்கிறதா என்று சொல்லி ஆராய்ந்து கொண்டிருக்கிறவன், அல்லது அப்படி நம்பி கொண்டிருக்கிறவன், அல்லது கர்த்தரே தேவன் என்று ஏற்றுக்கொள்ளாதவனுக்கு இந்த இயேசு சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருந்தாலும் அவனுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. அறிந்து கொள்ளுங்க, இயேசு எல்லாவற்றிற்கும் மேல அவர் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருந்தாலும் எவன் ஒருவன் இந்த இயேசுவை தவிர வேறொரு வழி உண்டு என்று சொல்லி இருக்குமா என்று ஆராய்ந்து கொண்டிருக்கிறானோ அவனுக்கு இந்த இயேசுவினாலே ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்படியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் பரிசுத்தமானது, வல்லமை உள்ளது. இந்த உலகத்தினுடைய எல்லா பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கிறதான வல்லமை அதற்கு உண்டு. ஆனாலும் கூட எவன் ஒருவன் கர்த்தரே தேவன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளாதபடி வேறு தெய்வத்தை தேடி கொண்டிருக்கிறானோ அல்லது இந்த இயேசுவை அலட்சியம் பண்ணி கொண்டிருக்கிறானோ அவனுக்கு அவர் சிந்தின ரத்தத்தினாலே ஒரு பலனும் இல்லை என்பது உண்மை. இந்த நாளில் நம்மை பார்த்தபடியே அது அவனுக்கு மரண வாசனையாய் காணப்படும். நமக்கு அது ஜீவனுக்கு ஏதுவான வாசனையாய், நம்மளை ரட்சிப்பதற்கு ஏதுவாய் அவருடைய ரத்தம் காணப்படும் போது, அவருடைய கிரியை, அவருடைய செயல் காணப்படும் பொழுது அதே காரியம் மற்றவனுக்கு அது அழிவை உண்டு பண்ணுகிறதற்கு ஏதுவாக மாறும் என்பதை அறிந்திருக்க வேண்டும். ஆனபடினால் நீங்கள் கொண்டு போகிறதான சத்தியம், ஆண்டவரை குறித்து அறிவிக்கிறதான காரியம், சுவிசேஷம் என்பது அவ்வளவு மிகப்பெரிய ஒரு காரியமாய் காணப்படுது. அதுல துப்புரவாக கொஞ்சம் கூட கலப்பில்லாதபடி நீங்க போய் சொல்லும் பொழுதே ஆண்டவரை குறித்து தெளிவாய் நீங்க சொல்ல வேண்டும். அவர் செய்த காரியத்தை குறித்து சொல்ல வேண்டும். ஏன் என்று சொன்னால் அது அவர்களை ஜீவனுக்கு ஏதுவாக அழைக்கிறதற்காய் நீங்கள் சொல்லுகிற காரியம் அவன் ஏற்றுக்கொள்ளாமல் போகும் பொழுது அது அவனுக்கு மரணத்துக்கு ஏதுவான ஒரு காரியமாக மாறிவிடும் இல்லையா? இதுதான் கசப்பான உண்மை. நீதிமான் என்று தன்னை நினைத்து கொண்டிருக்கிறவனை அழைப்பதற்கு இயேசு வரவில்லை.
எளிதான ஒரு சத்தியத்தையும் ஆண்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல சொல்லுகிறார். அதாவது அந்த மத்தேயு 9ஆம் அதிகாரத்துல வாசித்த அந்த வார்த்தைகளுக்கு உள்ள கர்த்தர் இந்த காரியத்தை சொல்லுகிறார். என்னவென்று சொன்னால், பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தார். யாரை அழைக்க தான் வந்தார்? யாரை மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி கூப்பிட வந்தார் தெரியுமா? பாவிகளை மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பாவி என்கிற உணர்வடைந்து தனக்கு வேறு வழிகள் கொடுக்கப்படவில்லை என்று திகைத்து தெய்வத்தை தேடுகிறவன் இந்த இயேசு கிறிஸ்துவை அவன் அறிந்து கொள்ள முடியும். அவன் இந்த இயேசு கிறிஸ்துவிடத்துல திரும்பி, அதுதான் மனம் திரும்பி என்ற அர்த்தம். பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்த, நீதிமான்களை அல்ல, பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்று சொன்ன என்ன தெரியுமா அர்த்தம்? எனக்கு வேற வழியே இல்லை என்று சொல்லி ஒருவன் திகைத்து நின்று தெய்வத்தை தேட அவன் ஆரம்பிக்கும் பொழுது இந்த இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அவன் திரும்புகிறான் அல்லவா, அது மனம் திரும்புகிறான் என்று சொல்லி அர்த்தம். அப்படிப்பட்டவன் அவர் மேல விசுவாசத்தை வைக்கிறான் அல்லவா, அதுக்கு பேரு ரட்சிப்பு. அவனை நீதிமானாக்குகிற தெய்வம் தான் இந்த இயேசு. அப்படி அவர் மேல விசுவாசத்தை வைக்கிறவனை நீதிமானாக்குகிறவர் இயேசு. தன்னை நீதிமான் என்று சொல்லி ஒருவன் முத்திரை குத்தி கொள்ள முடியாது. நீதிமான் என்பது ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிறதான ஒரு ஸ்லாக்கியம். ஒருவனை பார்த்து அவர் சொல்ல வேண்டும், நீ நீதிமான். நான் என்னை பார்த்து நான் நீதிமான் என்று சொல்லிக் கொள்ள முடியாது. நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. ஆண்டவரிடத்திலே நீங்கள் திரும்புவீர்கள் என்று சொன்னால் அவருடைய இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்படுகிறபடியினால் அவர் உங்களையும் என்னையும் பார்த்து அவர் நீதிமான் என்று சொன்னார் என்று சொன்னால் அவனுடைய பெயர் நீதிமான். ஒருவன் தன்னை நீதிமான் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை அழைக்க வரவே இல்லை, who are you கேட்கிறார். ஆனால் பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப அவர் என்ன பண்ணணும்? முத்திரையிட வேண்டும், நீ நீதிமான் என்று சொல்லி. சரியா? அதுதான் ஆண்டவர் கொடுக்கிறதான டேக். அது இது வந்து பாத்தீங்க அப்படி சொன்னா ஒரு எளிதான ஒரு சத்தியத்தை ஆண்டவர் என்ன பண்றாரு? வெளிப்படுத்துகிறார். அதே நேரத்தில் கசப்பான உண்மையையும் அவர்களுக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிறார்.